ஒரு சின்ன ஊர்ல ஒருத்தர் இருந்தார். அவர் பெயர் ராஜா. ராஜா ஒரு சாதாரண கலைஞர். அவன் வேலை செஞ்சது நன்னா இருந்தாலும் அவனுடைய கனவுகள் பெரியா இருந்தது. அவன் ஒரு பெரிய கலைஞராக ஆகணும்னு ஆசைப்படினான். அவன் அதிக நேரமும் வேலை செய்து சுடுதல் படிக்கவும் கலைஞருக்கான புத்தகங்கள் வாங்கினான். ஒவ்வொரு நாளும் அவன் கலை திறமையை மேம்படுத்த பல முயற்சி செய்தான். ஆனா அவன் திறமையை அங்கீகரிக்க யாரும் இல்லை. இதனால் அவன் மனம் கஷ்டப்பட்டான். ஒரு நாள் அவன் நண்பர் சுந்தர் அவனை சந்தித்தார். சுந்தர் அவனுக்கு சொன்னான், நீ உன் திறமையை வேறொருவருக்கு காட்டணும். நம்ம ஊர்ல ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி நடக்குது. அதில் நீ பங்கேற்று பாரு. But farm! கதையின் முடிவு. இந்த கதை மூலம் நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கிறது. சோதனைகள் மற்றும் போராட்டங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இருக்கும். ஆனாலும் அவற்றை எதிர்த்து நம்முடைய கனவுகளை நிஜமாக்க முயற்சிக்க வேண்டியது அவசியம். அதுவே நம்மை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்வது.